வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்கே திருத்தணி பக்கத்தில் வேலஞ்சேரி கிராமத்துக்கு வந்திருந்தோம். மறைந்த இராணுவ வீரர், தீவிரவாதிகளால் தாக்கப்பட்டு மறைந்த இராணுவ வீரர் சக்திவேல் அவர் குடும்பத்துக்கு வந்திருந்தோம் பார்க்க. பார்த்துட்டு வந்து நான் உங்களுக்கு ஒரு பதிவு போட்டிருந்தேன். இப்படி ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்க அப்பா அவங்க அம்மாலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால் நம்ம ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தேன். அப்போது நீங்கள் எல்லாம் பண்ணுவோம் நீங்கன்னொன்னா அடுத்த ஒரு பதிவு போட்டு நம்ம எல்லாம் வசூல் பண்ண ஆரம்பித்தோம். மொத்தம் வசூலானதெல்லாம் அதை இதாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ வாங்க நேராக போய் அவங்க அப்பா அம்மாவை சந்திச்சுட்டு அங்கேருந்து தொடருவோம். இவங்க தான் நம்ம சக்தி வேலுடைய அப்பா, இவங்க அக்கா, மூளை வளர்ச்சி கொஞ்சம் இல்லாதவங்க.
மூளை வளர்ச்சி.
இதான் அவங்க வாழ்கிற வீடு. உள்ள போய் ஃபோட்டோ இதான் வாழ்கிற வீடு. ஐயா அன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டு போனோம்ல, அதுக்கு அப்புறம் வந்து நான் வந்து உங்க நீங்க இருக்கிற இடங்கள் எல்லாம் பார்த்து சமூக ஊடகத்துல ஃபேஸ்புக்ல முக்கியமா இப்படி வந்து போயிட்டு வந்திருந்தேன்.
ஆமாம் சார், வந்து போனீங்க. சரிங்க சரிங்க சார்.
நான் அவங்க அப்பா அம்மாவை பார்த்தேன்.
ம் சரி.
அப்போ மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இவ்வளவு கஷ்டப்பட்ட இடங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன், யாராவது நான் முன்னெடுத்தா யாராவது உதவிங்களா அப்படின்னு கேட்டிருந்தேன்.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் சார். சரிங்க சார்.
அப்போ ஏகப்பட்ட நண்பர்கள் வந்து நீங்க எடுங்க சார், நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க சார். சரி
யார் யாரெல்லாம் இவருக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உதவி பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, அதை வந்து நான் கொண்டு போய் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்துக்கிறேன்னு சொல்லி சாயங்காலம் போல போட்டிருந்தேங்க.
சரி சரி சரிங்க சார். சரி ம் சரிங்க சார்.
ஒரு கடந்த ரெண்டு நாளில் மொத்தம் வசூலான காசு வந்து மூணு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா.
சரிங்க சரிங்க சார்.
இதான் மொத்த பணம். இப்போ வந்து இவர் உங்க அக்கௌண்ட்டுக்கு இப்போ மாத்திடுவார்.
சரிங்க சார்.
மாத்திட்டு நம்ம எல்லாரும் பேங்க்குக்கு போவோம்.
ம் சரி.
பேங்க்குக்கு போய் உங்க அக்கௌண்ட்ல அந்த பணம் வந்துட்டாங்கிறத நம்ம எடுத்து நான் உங்க கையில கொடுத்துட்டு நான் கிளம்புறேன்.
ம் சரி.
சரியா?
ஆ
நான் சொன்ன அமௌண்ட் மூணு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு.
சரி சார். சரி அம்மா சரிங்க சார்.
இது உங்க இதுல வர வச்சுட்டாங்க.
சரி
சோ இப்போ உங்க கையில நான் வசூல் பண்ண காசு எல்லாத்தையும் நாட்டுக்காண்டி கொடுத்த எல்லாருடைய பணத்தையும் உங்க உங்க அக்கௌண்ட்டுக்கு மாத்திட்டேன்.
சரி சரிங்க சார்.
இதான் உங்க புக்கு.
சரிங்க சார்.
எல்லா வேலையும் என்னுடைய வேலை முடிஞ்சு போச்சு.
சரிங்க.
சரியாமா?